48 வருஷ மருத்துவ அனுபவத்தில் கண்டது, சித்தர்கள், முனிவர்கள், நமது முன்னோர்கள் சொன்ன மருத்துவ முறைகளையும் கண்டது, அதற்கு ஆதாரமான பல நூல்களையும் பார்த்து இந்த சிறிய மருந்துகளை, எளிய மருந்துகளை, பணச்செலவு இல்லாத மருந்துகளை நான் சொல்லி வருகிறேன்.
அன்பான நேயர்களே, நீங்கள் காண்பது மருள் கற்றாழை என்ற கற்றாழை வகை சார்ந்த ஒரு தாவரம். இது சில காடுகளிலே இருக்கும், சில வீடுகளிலும் இருக்கும். அழகுக்காக வைத்திருப்பார்கள். நிழலில் வைத்தால் கூட, தொட்டியில் வைத்தால் கூட இது வளர்ந்துவிடும். இந்த மருள் கற்றாழையை கிராம மக்கள் காது வலி, காதிலே ஏற்படக்கூடிய கட்டி, இப்படிப்பட்ட நோய்களுக்கு இதை அப்படியே நல்ல அகல் விளக்கில் நல்ல எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி அல்லது நெய் தீபம் ஏற்றி அதில் இதை சுட்டு லேசாக காட்டினால் அதில் இருந்து பிழிந்தால் நீர் வரும். அந்த நீரை காது வலிகளுக்கு போடுவார்கள். அப்படி காது வலி நின்று போய்விடும். இது கிராமத்திலே கண்ட கிராம மருத்துவம். மேலும் மருத்துவர்கள் இதில் ஆராய்ச்சி செய்து இதனுடைய சாற்றை எடுத்து நாசி வழியாக மூக்கிலே அதிகாலையிலே போட்டால் கபாலத்தில் உள்ள நீரெல்லாம் கரகரவென்று கீழே இறங்கிவிடும். தலைபாரம், தலைவலி இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு சில நேரங்களிலே ஒரு 2-3 தினங்கள் இதை விட்டாலே தலைபாரம், தலைவலி எல்லாமே குறைந்துவிடும். மேலும் கண் பார்வைக்கும் இது நல்லது. கபம் தலையிலே ஏறும் பொழுது நரம்புகளை அடைப்பதை இது சரி செய்துவிடும். அது மட்டுமல்ல, இதனுடைய நாரை எடுத்து சில அழகு பொருட்கள் கூட செய்யலாம். இதனுடைய வேரை எடுத்து வசம்பு, மஞ்சள், மருதானை இதனுடைய வேரில் உள்ள இதை எடுத்து அப்படியே அரைத்து கால் ஆணிக்கு பூசலாம். காலாணி என்ற ஒரு பெரிய நோயை இது சரி பண்ணும். ஆனால் தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்போது தொண்டையில் கபம் புண்ணாக இருக்கிறதுன்னா இதில் ஒரு 10 சொட்டு எடுத்து அதில் உப்பு, மஞ்சள் இப்படிப்பட்ட ஒரு சரக்கை சேர்த்து ஒரு டம்ளரிலே இளஞ்சூடான வெந்நீரிலே கலக்கி தொண்டை வரைக்கும் வாய் கொப்பளித்து ஹாக்கில் பண்ணி துப்பினால் தொண்டையிலே உள்ள வலி, கிருமிகள், தொற்று, வீக்கம் எல்லாமே தீர்ந்துவிடும். இப்படிப்பட்ட எளிய இதை வீடுகளிலே வளர்க்கலாம். எங்கே இருந்தாலும் கேட்டு வளர்த்து கொள்ளுங்கள்.